chapati சூடாக இருக்கும்போது எந்த அளவுக்கு சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கோ அதே அளவுக்கு chapati ஆறுனதுக்கப்புறமும் ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது. முதல் நாள் chapati செஞ்சுட்டு மறுநாள் சாப்பிடும்போதும் இதே அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
Hi friends, welcome to Cook with Raji. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போற ரெசிபி சப்பாத்திங்க. இந்த chapati சுடுறதுல நிறைய பேருக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. chapati சூடா இருக்கும்போது சாஃப்டா இருக்கும், ஆனா ஆறிட்டா நமக்கு பிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி இல்லாம chapati நல்லா ஆறுனாலும் பிக்கிறதுக்கு பூ போல வந்துச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். அந்த மாதிரி சாஃப்டான chapati எப்படி பண்றதுன்றதான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். chapati பிணையறதுக்கு எண்ணெய் ஊத்தி பிணையணும், இல்ல சுடுதண்ணி ஊத்தி பிணையணும் அப்படிங்கிறது எதுவுமே தேவையில்லைங்க. வெறும் கோதுமை மாவு தண்ணி மட்டும் இருந்தாலே போதும். நம்ம சாஃப்டான சப்பாத்திக்கு பக்குவமா மாவு பிசைஞ்சிடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கோதுமை மாவு chapati பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேங்க. இது வந்து கடையில் வாங்கின மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, எதுவானாலும் பரவாயில்ல. நீங்கள் மெஷர்மெண்ட் கப்பில் அளந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற மாவு வந்து அஞ்சுலேருந்து ஆறு பேருக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாவு எடுத்திருக்கேன். மூணு கப் மாவுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் தூள் உப்பு சேர்த்துக்கிறேங்க. தூள் உப்பு சேர்த்துட்டு முதல்ல அந்த உப்பு மாவில் எல்லா பக்கமும் நல்லா வர மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து பிணைய ஆரம்பிக்கலாம். நீங்கள் முதல்ல உப்பு போட்டு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உப்பு ஒரே பக்கமாக சேர்ந்துடும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து மொத்தமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி பிணையணும். மாவு பிணையிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றி பிணையணுங்க. ஒரு சில மாவு வந்து தண்ணி நிறையா உறிஞ்சும், ஒரு சில மாவு தண்ணி கம்மியாக உறிஞ்சும். அதனால் நம்ம தண்ணி இந்த கப்புக்கு இவ்வளோ தான் தண்ணி அப்படின்னு அளவு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் மாவு பிசைறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து அப்பப்போ ஊற்றி ஊற்றி பிணைஞ்சிக்கிட்டே இருங்க. மாவு பிணையிறது நீங்கள் பக்குவமாக பிணையணும். தண்ணி ஒரே தடவை ஊற்றிடாமல் நமக்கு அந்த மாவு வந்து ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல், ரொம்ப சாஃப்ட் ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் மீடியமாக இப்போ நான் பிசைஞ்சிட்ருக்கேன்ல, இந்த பக்குவத்துக்கு நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. அதை நம்ம அழுத்தி பிடிக்கும் போது மாவு வந்து நல்லா ஈஸியாக பிடிக்க வரணும், கஷ்டப்பட்டு பிடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தண்ணி வந்து நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிணையும் போது உங்களுக்கு அதோட பதம் வந்து கரெக்டாக வரும். முதல்ல தண்ணி சேர்த்துட்டாலும் அப்புறம் மாவு திருப்பி போட்டு பிசைகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொன்ன மாதிரி தண்ணி லைட் லைட்டாக நீங்கள் தெளித்து தேய்க்கும் போது பிசையும் போது இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடுங்க. பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும்னா நம்ம விரலில் அழுத்தி பார்க்கணும். அழுத்தும் போது நம்ம விரல் வந்து உள்ளே நல்லா பதியணும்.
அதே நேரத்தில் மாவு கையில் ஒட்டவும் கூடாது. மாவு கையில் ஒட்டாமல் உள்ளே நல்லா சாஃப்டாக கை வந்து பதியணும். ஸோ இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் மாவு பிசைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு chapati வந்து ரொம்பவே சூப்பராக வருங்க. சுடு தண்ணி ஊற்ற வேண்டாம், எண்ணெய் ஊற்ற வேண்டாம், வெறும் பச்சை தண்ணி ஊற்றி மாவு பிணைஞ்சாலே போதுங்க. இந்த பக்குவத்தில் நீங்கள் பிணைஞ்சிட்டு இந்த மாவை ஒரு மணி நேரம் நீங்கள் மூடி வைக்கணுங்க. நீங்கள் chapati சுடுறதுக்கு கிரேவியெல்லாம் ரெடி பண்ணுவீங்கள்ல, அதுக்கு முன்னாடியே chapati மாவு பிணைஞ்சி வச்சுருங்க. கட்டாயம் ஒரு மணி நேரம் மாவை பிசைஞ்சு ஊற வைக்கணும். எப்படியும் நம்ம கிரேவி ரெடி பண்ணி சப்பாத்தியெல்லாம் போட்டு முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் மாவு நல்லா ஊறிடும். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு மணி நேரம் நான் ஊற வச்சுட்டேன். மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னா நம்ம மறுபடியும் முதல்ல தொட்டு பார்த்தோம்ல, அதை விட நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. இப்போது இதை மறுபடியும் ஒரு தடவை நம்ம நல்லா பிணைஞ்சிக்கலாம். இது நீங்கள் மறுபடியும் பிணையும் போது மாவு வந்து இன்னுமே நல்லா ரொம்ப சாஃப்டாகும். அப்படிங்கும்போது chapati நமக்கு ரொம்பவே சாஃப்டாக வருங்க. நம்ம அடித்து பிசைய தேவையில்லை, அழுத்தி பிசைய தேவையில்லை. சும்மா மா ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் மறுபடியும் லைட்டாக ஒரு நிமிஷம் இந்த மாதிரி பிசைஞ்சாலே போதுங்க. அதுக்கப்புறம் நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. பாருங்க, நான் நல்லா மாவு பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து மீடியம் சைஸில், ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சிறுசாகவும் இல்லாமல் மாவு வந்து நான் தேய்ச்சி உருண்டை பிடிச்சிக்க போகிறேன். உருண்டை பிடிக்கும்போது நம்ம கையில் சும்மா உருண்டை பிடிக்காமல் இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு அழுத்தி நீங்கள் ரவுண்டாக அந்த கொண்டு வந்தீங்கன்னா, அந்த ஷேப் கொண்டு வந்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வருங்க. அந்த மாதிரி தேய்க்கும் போதும் அந்த ரவுண்ட் ஷேப் ரொம்பவே அழகாக வரும். அதனால் இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இந்த மாதிரி அமுத்தி எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவு தேய்க்க ஆரம்பிக்கலாம். மாவு தேய்க்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மேலே கோதுமை மாவை நீங்கள் தூவிக்கோங்க. தூவிட்டு இப்படி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக சாஃப்டாக ரவுண்டு ஷேப்பில் அப்படியே நல்லா வட்டமாக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு வருதுன்னு. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. ரொம்பையும் கனமாக இல்லாமல் ரொம்பவும் லேசாக இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸில் தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் chapati புதுசாக தேய்க்கிறீங்க, உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் பர்ஃபெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் நல்லா சப்பாத்தியை தேய்ச்சிட்டு ஒரு பெரிய மூடி வச்சு ஏதாவது அழுத்தி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் நல்லா சூப்பராக வந்துடுங்க. நீங்கள் அந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மாவு பக்குவமாக நம்ம பிசைஞ்சு எடுத்து வைக்கும் போது அந்த இதே தேவையில்லை, சூப்பராகவே இது ரவுண்ட் ஷேப்பில் நல்லாவே வந்துடும். இப்போ தோசைக்கல் அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுட்டு நம்ம வந்து சுட ஆரம்பிக்கலாம். கல் வந்து ரொம்பவும் சூடாயிடக்கூடாது. மீடியம் சைஸில் ஸ்டவ்வை வச்சுட்டு நீங்கள் கல் லைட்டாக சூடான உடனே chapati போட்டுருங்க. chapati போட்டுட்டு ரொம்ப நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பாமல் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா நீங்கள் திருப்பிடுங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு போட்டு லைட்டாக வெந்த உடனே அந்த கலர் மாறுறதுக்கு முன்னாடியே ரெண்டு பக்கமும் கொஞ்சம் வேக வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம திருப்பி இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி அழுத்தி விட்டோம்னா சூப்பராக வெந்து வருங்க. அதே மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு பூரி மாதிரி உப்பி வரும் பாருங்கள். அதுக்காக நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள், ரொம்பயும் அழுத்தி ப்ரெஸ் பண்ணாதீங்க. நான் லைட்டாக தான் ப்ரெஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பூரி வந்து உப்பி வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நல்லா பூரி உப்பி வருங்க. chapathi சுடும்போது ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுதான் chapathi க்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கறியிரும், அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாலும் உங்களுக்கு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் சுடும்போது ரொம்பவே பக்குவமாக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு பூரி மாதிரி உப்பி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம எண்ணெய் தேய்ச்சிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு எண்ணெய் தேய்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் ரொம்ப ஊற்றலைங்க, லைட்டாக தான் ஊற்றிட்டுருக்கிறேன். ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம எண்ணெயை தேய்ச்சிட்டு ஃபுல்லாக chapathi வந்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதாங்க, chapathi செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணும்போது நமக்கு chapathi சூப்பராகவே வரும். பாருங்கள் இதே மாதிரியே நான் எல்லா chapathi யும் சுட்டுக்கிறேன். இந்த chapathi யில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி சுட்டாலும் சாஃப்டாக இருக்கும், இல்லை எண்ணெய் ஊற்றாமல் சுட்டாலும் ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. ரெண்டும் ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். chapathi நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு மெயினாக நம்ம மாவு பிசைகிற பக்குவம் தாங்க ரொம்ப முக்கியம். பாருங்கள் இப்போ chapathi சுட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த chapathi நீங்கள் சூடாக சாப்பிட்டாலும் சரி, ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் சரி, ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட அந்த இறுகுன மாதிரியே இருக்காது, நல்லா பூ போல் வரும். பாருங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுக்கும்போதே உங்களுக்கு எந்த அளவுக்கு இது சாஃப்டாக இருக்குது, பிக்கும் போதும் அதே அளவுக்கு ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக வருதுங்க. ஸோ இந்த ரெசிபிக்கு நீங்கள் சைட் டிஷ் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு நான் இன்றைக்கி வச்சுருக்கிறது பன்னீர் கிரேவிங்க. இந்த chapathi க்கும் பன்னீர் கிரேவிக்கும் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி காளான் கிரேவி, உருளைக்கிழங்கு குருமா எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். chapathi மட்டும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மெத்தட்ல நீங்க chapathi ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா நல்லா சாஃப்டா வருங்க. சூடு ஆறிட்டாலும் நல்லா பூ போல இருக்கும். நீங்க மறுநாள் வச்சிருந்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா சாஃப்டா இருக்கும், இருக்கவே இருக்காது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சமையல் எதுவானாலும் ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பாக்குறீங்க. பாய்.